வணக்கம். தொடர்ந்து வந்து ஒபிஎஸ் பாஜகவுக்கு ஆதரவு மனநிலையில் தான் இருந்துக்கிட்டே இருக்கார். பாஜக வந்து ஓபிஎஸ்க்கு என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறதே தெரியல. எடப்பாடி வந்து கூட்டணிக்கு வரலை அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் ஒபிஎஸ் டிடிவி தினகரனா ரெண்டு பேர்த்தையுமே கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி தொகுதி பங்கீடெல்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போ ரெட்டைலை சின்னம் அவருக்கு கிடைக்கும், ரெட்டைலை சின்னத்தில் தான் நிற்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் உருவாகி இன்றைக்கி ரெட்டைலை சம்பந்தப்பட்ட விசாரணையும் உச்சநீதிமன்றத்தில் நடக்குது, டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நடக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன ரிசல்ட் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒபிஎஸ் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிற்க போகிறதில்ல, பாஜகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்துட்டு விலகிக்கலாம், போட்டி போட வேணாம் அப்படிங்கிற மாதிரி சமூக வலைத்தளங்கள்லாம் போ வந்துக்கிட்டே இருக்குது. காரணம் வந்து பாஜக வந்து அவருக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. டிடிவி தினகரன் ஒபிஎஸ் இவங்க கூட சேர்ந்து நாலு நாலு தொகுதிகளுக்கு வந்து ஓகே சொல்லிட்டாங்க. டிடிவியோட தொகுதி பங்கீட்டில் வந்து கையெழுத்து போட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் ஓபிஎஸோட போட முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர்கிட்ட எந்த கட்சியுமே இல்லை. அதனால் அவர் என்ன சின்னத்தில் நிற்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. நாலு தொகுதி அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாலும் நாலு தொகுதியில் வந்து தாமரை சின்னத்தில் நிற்கணும், இல்லைன்னா சுயேட்சையாக நிற்கணும். சுயேட்சையாக நிற்கணும்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு சின்னம் தான் கொடுப்பாங்க. ரெட்டைலை சின்னத்தில் அவங்க நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதனால் நீங்கள் தாமரை சின்னத்தில் போட்டி போடுங்க அப்படின்னு சொல்லி பாஜக அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்படிங்கிறனால பாஜக அழுத்தம் கொடுத்தாலும் நம்ம பாஜகவுக்கு ஆதரவு நிலையை கொடுக்கலாம், வெளியே இருந்து ஒரு நிபந்தனை இல்லாத ஒரு ஆதரவை கொடுக்கலாம். ஆனால் வந்து தாமரை சின்னத்தில் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒபிஎஸ் வந்து முடிவு பண்ணி வச்சிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஓபிஎஸ்க்கு நாலு, டிடிவி தினகரனுக்கு நாலு அப்படிங்கிறது கிண்டி தனியார் ஹோட்டலில் வச்சு பேசி முடிச்சுட்டாங்க. ஓரளவுக்கு டிடிவியோட கையெழுத்து ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஓபிஎஸ்க்கு தான் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக ஓடிட்டுருக்கு. ஒபிஎஸ் வந்து செவனேன்னு அவர் ஆதரவாளர்கள் நிற்கிறவங்கள டிடிவியோட சின்னத்திலே நிற்க வச்சு ஒரு வெற்றி பெற வைக்கலாம். ஆனால் பாஜகவோட பிளான் என்ன அப்படின்னா, ஒபிஎஸ் ஆதரவாளர் எல்லாத்தையும் தாமரை சின்னத்தில் ஓட்டு போட வச்சோம்னா கண்டிப்பாக ஒபிஎஸ் தாமரை சின்னத்துக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணாலுமே அவருக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல். அதிமுக கட்சியை மீட்கணுங்கிறதுக்காக ஒரு போராட்டம் எல்லாமே வீணாக போயிடும். பாஜக வந்து அவரை வந்து பயன்படுத்துகிறாங்களே தவிர அவருக்கு எந்த விதமான உதவிகளையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே போல் அவர் ஆறு தொகுதிகள் கேட்டார், நாலு தான் தரோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. தமிழ் மாநில காங்கிரஸுக்கு ரெண்டு கேட்டால் ரெண்டையுமே கொடுக்குறாங்க, நம்ம ஆறு கேட்டால் கூட நாலு தான் தரேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. சின்னம் ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதில் நிபந்தனை இல்லாத ஆதரவு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஒபிஎஸ் ஆதரவெல்லாம் சொல்கிறாங்க. சரி, இன்றைக்கி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வருதுன்னு முத பார்ப்போம். அதுக்கப்புறமா வந்து ஆதரவாளர்கிட்ட இன்றைக்கி ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டு அதில் என்ன முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆதரவாளர்கள் கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? ரெட்டைலை சின்னமே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா சுயேட்சையில் நிற்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அப்படியே தாமரை சின்னத்தையும் ஆதரிக்க விரும்ப மாட்டாங்க. சரி, வெளியே இருந்து நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லை ஒருவேளை டிடிவி தினகரனோடு சேர்ந்து ஆதரிக்கிற மாதிரி ஒரு மனநிலையில் இருந்தாங்க அப்படின்னா, அதாவது ஏற்கனவே டிடிவி தினகரனோட கூட்டணியில் தானே இருக்கிறார், குக்கர் சின்னத்திலே நின்றலாம், அவர் நிற்க வேணாம், அவர் வேட்பாளர்களை வந்து அறிவிக்க வேண்டியதான். அவங்க குக்கர் சின்னத்திலே நின்று ஓரளவுக்கு குக்கருக்காவது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம். டிடிவி தினகரன் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஜரூராக போயிட்டுருக்குது. ஓபிஎஸ் வந்து இப்போ இந்த தேர்தலில் போட்டி போட மாட்டார் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் நிறைய விஷயங்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் இன்னும் ஒன்றும் பேசவே இல்லை. அவர் வந்து ரெட்டை இலை சின்னத்தில் தான் நாங்கள் போட்டி போடுவோம், பொறுத்திருந்து பாருங்கள், அப்படி எங்கள்கிட்ட ஒரு சீக்ரெட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.